இவர் ஒரு சிங்கள தாத்தா.
அப்பா இல்லை, அம்மா இல்லை, தம்பி இல்லை.
அந்த பெண்ணினுடைய புகைப்படத்தை இப்பவுமே வச்சிருக்கிறார். இது யார்? இது
ஆ இது இவர் ஊருக்கு போனாலும் இவங்க நான் மறக்க மாட்டேன் சாகம் வரைக்கும்.
யார்? அது இந்த ஐயாவினுடைய கோரிக்கை வேலை சார்ந்துதான் இருக்குது.
மூணு நாள் பஸ் ஸ்டாண்டில் இருந்து அவ கட்ட இல்லை, முழுக்க என்னோட நல்ல மாதிரி தான் இருந்து.
இப்ப அவங்க கிட்ட இல்லையா கல்யாணம்? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் தர்சனாமூர்த்தி pavaneesan. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்டா, ஈழத்தில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உரும்பிரா என்ற ஊரில். இங்கே நான் வந்திருக்கிறதுக்கு காரணம் என்னென்றால், எழுபத்தி இரண்டு எழுபத்தி மூன்று வயதாக இருக்கிற ஒரு தாத்தாவை சந்தித்து கதைக்க போகிறோம். அந்த தாத்தாவோட கதைக்கிறதை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. பெரியவர்களோட கதைக்கும் போது அதை ரசிக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பமாக இருக்கும். அதை விட இந்த காணொலியில் நாங்கள் சந்திக்க போகிற இந்த தாத்தா யாழ்ப்பாணத்தில் பல தசாப்தங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எனவே அவரிடம் போய் கதைத்து அவருடைய அனுபவங்களை கேட்டறிந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். என்ன ஒரு தகவல் என்ன, அந்த தாத்தாவினுடைய கேள்திறன் என்றது மிக குறைவு. எனவே அவரோட சரியான ஒரு உரையாடல் அமையுமான்னு தெரியல. முடிந்த அளவு அவரோட கதைக்கிறதை பதிவு செய்து சுருக்கமாக ஒரு நல்ல தெளிவான முறையில் கொண்டு வந்து தாரதுக்கு முயற்சி செய்கிறேன். சில வேளைகளில் பார்க்கும்போது தொடர்ச்சி இல்லாத மாதிரி இருக்கலாம். ஏனெண்டா அவருடைய கேள்திறன் குறைவுன்றதால நாங்கள் கதைக்கிறது அவருக்கு விளங்காது. அவர் நாங்கள் கேட்குற கேள்விக்கு மாறி பதில் சொல்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. எனவே இந்த காணொலியை முழுமையாக பார்த்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். குறிப்பாக அவர் வெதுப்பக பணியாளர், வெதுப்பகம் சார்ந்த உணவுப் பொருட்களை செய்யக்கூடியவர். அவர் இந்த காணொலியில கதைக்கிறதுக்கு காரணம் என்னென்றால், தனக்கு ஒரு வேலை வாய்ப்பு வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். எனவே அவரோட கதைக்கிறேன். அதுக்கு பிறகு அது பற்றிய தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். முழுமையாக பார்த்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்ப அந்த பெரியவரோட கதைக்கலாம். குறிப்பா சொல்லணுமெண்டா, இவர் ஒரு சிங்கள தாத்தா. வணக்கம் தாத்தா, என்ன பெயர் உங்களுக்கு?
டி சுனில் ஜெயசூரிய. எழுபத்தி
எத்தனாம் ஆண்டு பிறந்த நீங்கள்?
ஐம்பத்தி மூணு.
சரி, எழுபத்தி இரண்டு வயதாச்சுது. உங்களுடைய பிறந்த ஊர் எது?
Colombo grand pass.
Colombo grand pass. அங்க இருந்து எப்ப வந்த நீங்கள் இங்க யாழ்ப்பாணத்துக்கு?
எழு எழுபதாம் ஆண்டு.
ஏன் வந்த நீங்க?
அம்மாக்கள் பிரச்சனைப்பட்டு
எத்தனை வயது அப்பேக்கு?
எனக்கு பதினாறு வயசு.
ஒரு பதினாறு வயதுல சண்டை பிடிச்சு கொண்டு வந்தீங்களா? என்ன சண்டை அப்படி?
அது சும்மா இல்லை இருக்க கொடுவல் வந்துட்டு
ஆ சரி, கொழுவில் வந்தோடனே இங்கே வந்துட்டீங்களா? நேரடியாக யாழ்ப்பாணத்துக்கே வந்துட்டீங்களா?
அனுராதபுரம் வந்து இருந்தது ஒரு கிழமையால்.
ஆ, அனுராதபுரத்துல ஒரு கிழமை இருந்த நீங்கள்.
இந்த அம்மாக்கள் சிநேதாக்கள் பேசினா தூ துவங்கின அப்புறம் நான் அப்படியே அனுராதபுரம் யாழ்ப்பாணம் வந்து திருவான்.
ஆ சரி சரி. என்னத்துல வந்து நீங்கள் அனுராதபுரத்துக்கு? கொழும்புல இருந்து
அங்கேருந்து பஸ்ஸு தான் வந்து
வந்து அனுராதபுரத்துல ஒரு கிழமை நின்ற நீங்கள். அதுக்கு பிறகு அனுராதபுரத்துல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு என்னத்துல வந்த நீங்க? யாரோட வந்த நீங்கள்?
தனியாக தான் வந்து.
ஒரு தரம் துணைக்கு இல்லையா? அப்போ பதினாறு வயதுல தனியாக வலிக்கிட்டு வந்துட்டீங்க. பயம் வர இல்லையா உங்களுக்கு?
ஆ ஆ
பயம் வர இல்லையா? ஒரு பயமும் வர இல்லையா?
இல்லை,
சரி, அப்ப யாழ்ப்பாணத்துல எப்ப வந்து இறங்கினீங்க? எந்த ஆண்டு?
யாழ்ப்பாணம் எழுபதாம் ஆண்டில் ஆவணி மாதம்
வந்து இறங்குறீங்க. வந்த உடனே என்ன மாதிரி உங்களுக்கு அந்த நாள் உங்களுக்கு யாரையும் தெரியாது, இங்க என்ன செய்து நீங்க?
ஒன்றும் தெரியாத பஸ் ஸ்டாண்ட் முன்னால் சிட்டி பேக்கரி சிட்டி பேக்கரி சாப்பிட்டு மூணு நாள் பஸ் ஸ்டாண்டில் இருந்து,
ஆ சரி. அதுக்கு பிறகு
அதுக்கப்புறம் ஒரு கிழமையால் கச்சேரி முன்னால் லீலா பேக்கரியில் வெளி
ஆ வேலை செய்து நீங்கள். அங்கே எவ்வளோ காலம் வேலை செய்து நீங்கள்?
நா நாலரை வருஷம் நாலரை வருஷம் வேலை செய்து கச்சத்தீவு போனோம்.
நாலரை ஆண்டு வேலை செய்து நீங்கள். ஏன் அங்கே போனீங்க? சுற்றி பார்க்க
அப்போ ப பங்குனி மாதம்ல யா ஒரு கிழமையால் வியாபாரம் செய்கிற இந்தியாவை இந்தியா இந்த இந்திய யாழ்ப்பாணம் இலங்கை இருந்து
எல்லாரும் போவேணும்.
போயினான்.
ஆ சரி. அங்கே போய் எவ்வளோ நாள் நின்ற நீங்கள்?
அது அப்போ அப்போதே நல்ல சாமானை கொண்டு வரும்.
ஆ சரி.
இப்போ வேலை இல்லை.
அங்கே போய் கச்சதீவில் எவ்வளோ காலம் நின்ற நீங்கள்?
நாலு நாள் நின்று
நாலு நாள் நின்றுட்டு அதுக்கு பிறகு
அதே ஊர் வந்து ஊருக்கு போனோம்.
ஆ ஊருக்கு போய் நாலு ஆண்டுக்கு பிறகு ஊருக்கு போட்டீங்க. இப்போ ஊருக்கு போனோன்னு அம்மா அப்பா பேச இல்லையா, என்ன எங்கே நின்றுட்டு வர எவ்வளோ நாள் மண்டு?
பே பேசுகிறதான் பேசினா நான் சொன்னேன், நான் நிற்க மாட்டேன், நான் யாழ்ப்பாணம் தான் போடுறேன்.
ஆ ஆ ஆ திரும்ப யாழ்ப்பாணம் போக போறேன்னு அப்போ விட்டவையா உங்களை?
எல்லாம் தங்கச்சியை தம்பியாக்கள் எல்லாம் மறிச்சு.
ஆ
நான் சொன்னேன், நான் இருக்க மாட்டேன்,
ஏன் அப்படி அம்மா அப்பாவோட இருக்கிற மாதிரி வராதே?
எனக்கு யாழ்ப்பாணம் பிடிச்சது.
ஆ யாழ்ப்பாணம் பிடிச்சு கொண்டதா? அப்போ பிறகு நான்கு ஆண்டுக்கு பிறகு ஊருக்கு போய் திரும்ப ஊருக்கு வந்துட்டீங்கள் தானே யாழ்ப்பாணத்துக்கு. இங்கே வந்ததுக்கு பிறகு என்ன செய்து நீங்கள்?
அதுவும் பேக்கரி வேலை தான் செய்யும்.
எங்கே வேலை செய்து நீங்கள்?
பரதூரில் வியாபாரம் இல்லை, பிஸ்கட் வேலை பழகி நான் அங்கே வியாபாரம் உள்ள பேக்கரி போய் இந்த அந்த பாஸ் சொன்னதான் அங்கே இழுத்து போகிறோம், என்ன செய்ய போகிறேன்னு.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ பா நல்ல பாஸ் அவன்.
ஆ
நான் சொன்னேன், அப்போ நான் ஒன்று போ நிற்க மாட்டேன், போக போகிறேன். என் பாஸ் விலத்தி ஒரு கிழமையால் நானும் விலத்தினேன்.
ஆ ஆ
விலத்தி அதுக்கப்புறம் யாழ்ப்பாணம் டவுனில் ஏ சங்கரபிள்ளை
ஆ ஆ ஏ சங்கரப்பிள்ளை பேக்கரியில் வேலை செய்து நீங்க?
பேக்கரியில் வேலை செய்யுது. அது பானு இல்லை,
பான் வேலை. இப்போ நீங்க பேக்கரியில என்னென்ன செய்வீங்க? என்னென்ன பொருட்கள் உணவு செய்வீங்க?
எல்லாம் பொறுத்த செய்கிறேன்.
எல்லாம் செய்வீங்களா?
ஓ
ஆ ஆ. இப்போ என்ன வேலை செய்கிறீங்க?
இப்போ கொஞ்ச நாள் இல்லை வேலை.
ஆ ஆ சரி. அங்க சங்கரப்பிள்ளை பேக்கரியில எவ்வளோ காலம் வேலை செய்த நீங்க?
சங்கரப்பிள்ளை பேக்கரியில் அதையும் நாலு அஞ்சு வருஷம் வேலை செய்யும்.
அதுக்கு பிறகு நீங்க பேக்கரியில தான் மாறி மாறி வேலை செய்தீங்களா? அப்படியா?
ஆ ஆ
சரி சரி. அப்ப நீங்க கொழும்புல பிறந்து இங்க வந்து நீங்க எண்பத்தி மூன்றாம் ஆண்டு எங்க நாட்டுல ஒரு பெரிய கலவரம் ஒன்று கொழும்புல நடந்தது தெரியும் தானே, தமிழாக்களுக்கு எதிராக. தமிழாக்கள் எல்லாம் அவங்க அடிச்சு கொண்டு அப்படி இப்படி நடந்தது இல்லை. அப்ப அந்த கால பகுதியில நீங்க இங்க தானே நிக்கிறீங்க. இங்க நிற்கும் போது இங்க இருக்கிற தமிழாக்கள் உங்களை எதிர்வினையாற்ற இல்லையா?
ஒன்றும் எதிர்பார்க்க இல்லை.
உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லையா? எப்படி நடந்து கொண்டவே யாழ்ப்பாணத்து தமிழ் மக்கள்?
தமிழ் மக்கள் என்னோட அங்கே ஆரியகுளம் இஸ்டல் ரோட்டாக மு முழுக்க என்னோட நல்ல மாதிரி தான் இருக்குது. கப்பல் கணக்கு வெட்டி வெட்டி யாழ்ப்பாணம் வந்து அப்போ என்னோட ஒன்றும் கதைக்க இல்லை.
ஓ ஆ எழுபதாம் ஆண்டுல யாழ்ப்பாணத்துக்கு வந்த நீங்கள். அப்ப இப்ப ஐம்பத்தாறு ஆண்டாகி இருக்குது. யாழ்ப்பாணம் பற்றி நீங்கள் என்ன நினைச்சு வச்சிருக்கிறீங்க அவதானிச்ச வரைக்கும்?
எல்லா இடம் எழுத எல்லா இடம் பேக்கரியில்
ஆ எப்படி இடம் யாழ்ப்பாணம்?
யாழ்ப்பாணம் நல்லா பிடிச்ச எனக்கு.
பிடிச்ச இடம். தமிழாக்கள் எப்படி யாழ்ப்பாணத்து தமிழ் மக்கள் எப்படி?
நல்லா இருக்கு. என்னோட இன்னும் ஒரு தரம் எதிரி.
ஓ சரி, கொழும்புல இருந்து இங்க வந்த நீங்க தானே. யாழ்ப்பாணத்துல நீங்க எங்க இருந்த நீங்கள்?
நாங்கள் ஸ்டான்லி ரோடில் நாற்பத்தி ஆறு வருஷம் இருந்தது.
ஆ நாற்பத்தாறு ஆண்டு அங்கதான் இருந்த நீங்க. சரி, அதுக்கு பிறகு
கட்டம் பேக்கரியில் இருந்தது ஈச்ச மாட்டேன்.
ஈச்சமோட்டை. உங்களுக்கு இங்க பழக்கமான ஆட்கள் இருக்கணுமா யாழ்ப்பாணத்துல?
ஓ எல்லாம் எனக்கு தமிழாக்கள் இவங்களோட அப்பாக்கள் எல்லாம்
யார் யார்? இப்ப இதுல நிக்கிற அண்ணா உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆ ஆக்கள் எப்படி ஆக்கள் உங்களோட எப்படி நடந்து கொண்டது?
நல்ல நல்ல மாதிரி நடந்தது. என்னை தச்சு வேலை செய்ய தவறாசா சொல்லி இந்த பண்டியத்தால் சிங்கரா சிங்கராதா சொல்லி எப்பயும் அது புது புது குடியனும் பல நல்ல பழகினா சுதான் சொல்லி தச்சு வேலை செய்கிற அது தவறா தவறாதார மகன்.
ஆ ஆ சரி. ஆ
அப்போ அப்படி அப்படியே கன பேரும்
ஓ இப்போ நீங்கள் வரைக்கும் இந்த அண்ணா சின்ன படியனா இல்லை என்ன மாதிரி?
இவருக்கு பிறந்த தொண்ணூற்றி
தொண்ணூற்றாறா பிறந்தீங்க?
இவங்க பிறந்த நாங்கள் ஆரியக்குள்ள தான் இருந்தது. என்ன மாதிரி நல்ல மாதிரி அந்த மாதிரி தான் பழகினோம்.
ஆ ஆ சரி.
இப்பயும் இன்றைக்கும் இது வரைக்கும் என்னோட ஒரு எதிர்பார்க்காக.
ஆ ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பழகினுமா? ஐயாவினுடைய இந்த மேற்சட்டை பையக்குள்ளே இருக்கிற இந்த படத்தை பாருங்க. இது யார்? இது யார் அது?
ஆ இது இவர் நான் கரெக்டாக இருந்த பிள்ளை.
ஆ கட்டை இருந்த பிள்ளை யாழ்ப்பாணத்து பிள்ளையா?
ஆ யாழ்ப்பாணம்.
எப்படி காதல் உருவாகினது?
அது நாலு வருஷம் நான் பழகினோம்.
ஆ
இந்த அவன்கிட்ட தாய் பிரச்சனைப்பட்ட அப்புறம் அவன் கட்ட இல்லை, நானும் கட்ட இல்லை.
இப்போ நீங்கள் திருமணமே செய்யலையா?
இல்லை இல்லை தாய் சொன்ன கல்யாணம் செய்தால் வீடு இருக்கு விட மாட்டேன் ரெண்டு பேருக்கு.
ஆ ஆ ஆ சரி.
அதே போல் அந்த புள்ளி பயந்துட்டு அப்போ அவனும் கட்ட இல்லை, நானும் கட்ட இல்லை,
ஆ சரி. இப்போ அவன் கட்டலையா கல்யாணம்?
அவன் கட்ட இல்லை.
தெரியுமா அவ அங்கே இருக்கிறான்னு தெரியுமா?
இடம் தெரியாது எனக்கு.
ஆ அவங்க கட்டவில்லைன்னு தெரியுமா?
ஆ
ஏன் நீங்கள் கட்டாமல் இருந்த நீங்கள் உங்களுக்கு கொண்ட ஒரு வாழ்க்கை இருக்கு, அதை அமைச்சிருக்கலாம் தானே.
அது பேருந்து அவர் சொன்ன நீங்கள் க கட்டி இல்லை, நானும் கட்ட மாட்டேன். ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் அந்த மாதிரி முந்தின மாதிரி பழகுவோம்.
ஓ ஓ.
எப்படி கொழும்புல இருந்து வந்தீங்க இருந்தீங்களோ அதே மாதிரி அந்த பிள்ளைய கூட்டிக் கொண்டு போய் ஒரு குருநாகல்லையோ அல்லது மாத்தறையிலையோ எங்கேயோ வாழ்ந்திருக்கலாம் தானே.
அப்போ அவன் தமிழன் தான், தமிழன்கிட்ட தானே இருக்கி.
ஆ
நாங்கள் அதுக்கு நானும் போய் தனி இருக்கேக்க அவங்க த அவனும் த தமக்கே. அப்போ மூணு பேரும் நான் எனக்கு விருப்பம் இல்லாமல் போச்சு.
ஆ ஆ ஆ. ஆனால் புனிதமான காதல் என்ன, இது சும்மா காதல் இல்லை, புனிதமான காதல்.
அதே மாதிரி அப்போ என்ன செய்கிற, அது வாழ்க்கை அப்படி போச்சு.
எத்தனையாம் ஆண்டு நீங்கள் லவ் பண்ணினீங்க?
எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு லவ் பண்ணி
எண்பத்தஞ்சாம் ஆண்டு லவ் பண்ண தொடங்கினீங்கள். நீங்க வரும்போது யாழ்ப்பாணத்துல என்னென்ன இருந்தது?
எழுபதாம் ஆண்டிலிருந்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வரைக்கும் யாழ்ப்பாணம் அந்த மாதிரி தான் இருந்தது.
ஆ
எண்பத்தி மூணாம் ஆண்டில் போகிறோம் பிரச்சனை எதுவும் வாங்கணும். அப்படியே பிரச்சனை அப்படியே தொடர்ந்து பிரச்சனை எதுவும் வாங்கணும்.
ஆ
ரெண்டாயிரத்தி ஒன்பது தான் கடைசி முடிவு வந்தது.
ஓ ஓ இப்போ நீங்க போயிருக்கிறீங்களா ஊருக்கு?
சரி, எனக்கு போய் இருக்க விருப்பம் இல்லை.
எப்பயாவது போனீங்களா? அதுக்கு பிறகு போர் முடிஞ்சதுக்கு பிறகு போனீங்களா?
ரெண்டாயிரத்து பத்து தான் போனேன்.
அப்ப போவாங்க வீட்டுல என்ன சொன்னவே?
அவங்க சொன்ன போக வேண்டாம் என்னன்னு.
இங்க போகணும்னு சொன்னதா?
அப்பா அம்மா இல்லை தானே, அப்பா இல்லை, அம்மா இல்லை, தம்பி இல்லை, அக் புருஷன் மற்ற அத்தங்க இல்லை, எல்லாரும் மா பெரிய மாமா இல்லை, ஒரு தரம் இல்லை, ஒரு அம்மா இல்லை, ஒரு பொடி பார்க்க இல்லாமல் போச்சு.
ஓ சரி. ஆ ஆ சரி சரி.
அப்போ பிரச்சனை கடன் பிரச்சனை, அம்மாக்கள் தாயே கடன் பிரச்சனை, வானம் வேலை செய்யலை, கடிதம் வேலை செய்யலை.
ஆ ம் ம். உங்களுக்கு எத்தனை சகோதரங்கள்?
அக்கா தங்கச்சி தம்பி தம்பி மூணு பேர், ஒரு தம்பி செத்து அதுவும் தெரியாது.
ஆ ஆ
இப்போ ரெண்டரை தம்பி இருக்கு.
ஆ தொடர்பில் இருக்கணுமா?
ஓ குழம்பு அக்கா தங்கச்சி.
கதைக்கிறவையா?
ஓ
கதைக்கிறவையா? இப்போ வயதாயினதுக்கு பிறகு அவர்கள் கூப்பிட இல்லையா அவங்கள?
கூப்பிடுறான், நான் போ போகாம நிக்கி,
ஆ ஏன் ஏன் போகலாம் தானே, அங்கே போய் ஓய்வு காலத்தில் அங்கே இருக்கலாம் தானே?
எனக்கு அங்கே விருப்பம் இல்லை.
ஏன் விருப்பம் இல்லை உங்களுக்கு?
என்னன்னு தெரியாது, அந்த நாளையிலேருந்து எனக்கு விருப்பம் இல்லாமல்.
ஐம்பத்தாறு ஆண்டு வாழ்ந்த இடத்தை விட்டு போக மனம் பெரிய இல்லை உங்களுக்கு. ஆ அப்போ என்ன செய்ய போறீங்க நீ? அடுத்த கட்டமாக என்ன யோசிச்சிருக்கிறீங்க?
சரி பார்ப்போம், கொஞ்ச நாள் வேலை செய்ய கொஞ்சம் இனி ஒரு ரெண்டு மூணு வருஷம் நின்று தான் போகும்.
ஆ ரெண்டு மூணு ஆண்டு வேலை செய்ய போறீங்க. என்ன வேலை செய்வீங்க?
என்ன வேலை தானே, வேலை கிடைச்சா என்ன வேலை தானே பரவாயில்லை, என்ன தார வேலை செய்கிறது
என்ன வேலை செய்வீங்க நீங்கள்? பேக்கரி வேலை
எல்லாம்.
எல்லாம் செய்வீங்களா? பேக்கரியில் பான் போடுவீங்க எல்லாம்?
ஆ ஆனால் ஆனால் ஒன்று போடுற வேலையை செய்ய மாட்டேன்.
நாற்பது ஆண்டுன்னா சும்மா. ஆ ஆ ஆ
பூர்ண வேலை செய்ய மாட்டோம், மேசை வேலை எல்லாம் செய்து தரோம்.
ஆ சரி சரி. நீங்கள் எனக்கு அப்போது கதைக்கும் போது சொன்னீங்களா இங்கே நிறைய திரையரங்கு இருந்தது, தியேட்டர் எத்தனை தியேட்டர் இருந்தது?
பதினோரு தியேட்டர்.
அதில் படம் பார்த்துருக்குறீங்களா?
பதினோரு தியேட்டரும் படம் பார்த்தது.
பதினொன்னுலேயும் பார்த்துனீங்களா? என்னென்ன தியேட்டர் இருந்தது?
Wellington, Leo, Windsor, Rani, Lido, Star, Haran, Shanthi எல்லாம்.
ஆ ஆ ஆ அப்படி பதினோரு தியேட்டர் இருந்ததா? முதல் முதல்ல என்ன படம் பார்த்து நீங்க? தமிழ் படம்
குடியிருந்த கோவில் பார்த்தா வின்சர் தியேட்டர் டவுனில்.
அது எப்போ பார்த்த நீங்க?
அது வந்த வந்த புதுசு வந்த ஊருக்கு இருந்து வந்த அடுத்த நாள்
ஆ, ஊர்லேருந்து வந்து அடுத்த நாள் படம் பார்க்க போனீங்களா? என்ன படம்?
குடியிருந்த கோவில்.
அதான் முதலாவதா பார்த்த படம்.
அதுதான் முத முதல் வாழ்க்கையில் பா பார்த்த யாழ்ப்பாணம் வந்து பார்த்த படம்.
ஆ, அதுக்கு பிறகு
சிவாஜி இந்த வசந்த மாளிகை.
ஆ அப்போ தமிழ் அப்போ விளங்குமா?
அப்போ விளங்க கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ, எவ்வளோ காலத்தில் தமிழ் படிச்ச நீங்கள்?
இல்லை சும்மா கதை தான் இப்படி இப்படி
எவ்வளோ காலத்தில் தமிழ் விளங்க விளங்கினது?
எல்லாம் தமிழ் விளங்கிட்டு இது பிரச்சனை முதல் நல்ல த நல்ல மாதிரி தமிழ் விலங்கு.
ஆ ஆ சரி சரி. முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டா இருப்பீங்களா?
ஆ
ஆ ஆ முதியோர் இல்லத்தில் சேர்த்தா இருப்பீங்களா? ஆனால் அங்கேருந்து வெளியில வர இயலாது.
வரையல.
ஆ, உங்களை பாதுகாப்பாக வச்சிருப்பீனும் வெளியில வர இயலாது. என்னண்டா இவரை கொழும்புல கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டதா? ஆ, இவர்களோட உறவினர்கள் முதியோர் இல்லத்தில் சேர்க்கிறதுக்கான ஒரு கோரிக்கை இவர்கள் இவர்கிட்ட முன் வச்சிருக்கிறார்கள். ஆனால் இவர் அதை ஏற்றுக்கொள்ள இல்லையா? இப்போ ஒவ்வொரு நாளும் என்ன செய்கிற நீங்கள்?
இங்கே இருந்து விடிய நாங்கள் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு வெளிக்கிட்ட போவோம் மாறி குளிச்சுங்க.
என்ன நடந்தா போறீங்க?
இல்லை பஸ்ஸில்
இதால போய் நடந்து அதில் பஸ் ஏறி அங்கே போகிற ஆரியகுளத்துக்கு. ஏன் அங்கே போகிற நீங்க?
அங்கே தான் சாப்பாடு.
எங்கே சாப்பிட்ற நீங்க?
முந்தி நாங்கள் அவங்க ப பழகி இப்போ நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஆறு வருஷம் அந்த ஊரில் தான்.
ஆ, அங்கே தான் சாப்பிட்றதா? ஒவ்வொரு நாளும் அங்கே தான் போய் சாப்பிட்டுட்டு
அங்கே போய் சாப்பிட்றேன். மத்தியானம் சாப்பிட்ற, இரவு சாப்பாடும் கொண்டு வரோம்.
கட்டி தந்து விடுவீணுமா? எவ்வளோ காசு வாங்குறது?
அவன் அவங்க காசு வேண்டுற இல்லை, பஸ்ஸில் வாரது காசும் தரோம்.
ஆ, எல்லாம் தந்து தான் விடுவீணுமா? ஆ சரி சரி. நீங்கள் எத்தனை மணிக்கு நித்திர கொள்ளுவீங்க?
தேத்தாண்ணி ஊற்றி குடிச்சிட்டு இரவு இருந்துட்டு இரவு ஏழரை ஏழு நாற்பத்தஞ்சு போல் இரவு சாப்பிடுவோம்.
ஆ ஆ
அவர் அப்படின்னு
அப்படித்தான் போகுது இப்போ ஒவ்வொரு நாளும்.
அப்படி அப்போ எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்டு படுக்க படுக்கிறேன் படுக்கிற திரும்பி அடுத்த நாள் ஒழும்பி அதே மாதிரி குளிச்சுட்டு கிழிச்சிட்டு தேதாண்ணியை ஊற்றி குளிச்சுட்டு வெளிக்கிட்டோம்.
படுத்துருவீங்க. ஆ சரி. ஆ ஒவ்வொரு நாளும் அப்படியே போகுது. ஆ சரி சரி. அடுத்த கட்டமாக எங்கே போக போறீங்க? இங்கேயே இருக்க போறீங்களா?
என்ன கெட்டு போனால் என்ன வேலை வேணா வந்து இங்கே தான் வந்து நிற்போம்.
ஆ
தொடர்ச்சியா இங்க இருக்கலாமோ?
ஆ
எவ்வளவு காலத்துக்கு இருக்கலாம்?
எவ்வளோ காலத்துக்கு இருக்கலாம்?
இரு இருக்கிற காலத்துல இருக்க ரெண்டு மூணு வருஷம் இருந்துட்டு.
பிறகு கொழும்பு போக போறீங்களா? கொழும்பு போக போறீங்களா?
ஆ
போக போறீங்களா கொழும்புக்கு?
வேற ஒரு ஐடியா. ஆனா இப்படித்தாங்க நாளமா சொல்றேன்.
கொழும்பு போக போறேன் போக போறேன்னு தான் சொல்றேன். சரி சரி, நல்லது நல்லது. சுனில் மாமாண்டா கூப்பிடுறவர்கள்
ஆ ஊருக்கு போனாலும் இவங்க நான் மறக்க மாட்டேன் சாகம் வரைக்கும்.
இவர்களை மறக்க மாட்டீங்களா? ஏன்?
அப்படியான எனக்கு உதவி செய்து காசு இல்லாட்டி காசு தந்துட்டு போவோம்.
ஆ
அந்த மாதிரி என்னோட பழக அதே மாதிரி அம்பா பழகுறேன்.
பிரச்சனையான காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஆறு தொடக்கம் ஒன்பது வரைக்கும் பாதப்பட்டு தானே.
அப்போ மறக்க முடியாது.
ஓ
இப்போ இவர் வேலை கொடியாமத்துக்கு போகிறார். போயிட்டு வரைக்கும் ஒரு நாளும் ஒரு ரூபா தருப்பான் கொண்டாந்து தந்துட்டு போவார். சார்
உங்களுக்கா? அவரும் அப்படித்தான் இருந்திருக்கு. யாழ்ப்பாணத்துல என்ன என்ன ஊர் தெரியும் உங்களுக்கு?
எல்லா இடம் தெரியும்.
யாழ்ப்பாணத்தை விட வெளி மாவட்டத்துக்கும் போனீங்களா?
யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் வெள்ளெடுத்து பரத்துறை, நெல்லியடி, அச்சுவேலி, ஆனைக்கோட்டை, அரியாலை, சங்கிலிப்பாய், சங்கானை, சித்தங்கனை, ஊரத்துறை, காரைநகர்
முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார். ஆ ஆ ஆ சண்டிலிப்பாய், ஆ ஊர்காவல்துறை. ஆ எல்லா இடத்துக்கும் போயிருக்கிறீங்க.
எல்லாம் கொடிக்காம சாவகாச்சேரி பல
அங்கால போனீங்களா முல்லைத்தீவு?
ஓ அப்படி முலத்தீவு எல்லா இடம்.
ஓ சிங்களம் சொல்லி தாரீங்களா?
ஆ
ஆ எனக்கு சொல்லித்தாங்க சிங்களம்.
ஸ்டுடியோ நன்றி வணக்கம்.
ஸ்துதி என்றா நன்றி, ஆயுபவானண்டா வணக்கம்.
ஆ வணக்கம்.
சரி, அடுத்தது சாப்பிட்டீங்களான்றா?
கேவத கேம கேவத கே கேம கேவத තේ තේ වතුර බිව්වද?
கேவத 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 கேவத. தண்ணி குடிச்சீங்களா? தேவத்திர என்னென்ன
තේ වතුර බිව්වද? ටී ආ ඔව් ටී කියා ටී වන්ද වතුර වතුර ආ ඇල් වතුර බිව්වද?
தேவத்திர விவாத டீயா? தே தண்ணி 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 என்றா வத்ரு தேவதை. ஆ
கையை கையை விட்டுட்டு கதை.
ඇල් වතුර බිව්වද?
அது ஆயுபவான் அங்கேயே இருக்குது அப்படியே. சரியா? அடுத்தது நான் உன்னை காதலிக்கிறேன்டா
මාත් එක්ක ලව් ආදරය කරනවා.
மாத்தக்க
ආදරය කරනවා, ප්‍රේම ප්‍රේම කරනවා.
பிரேம் கர.
ආ ප්‍රේම කරනවා. අං ඔයාත් එක්ක ප්‍රේම කරන්න කැමති.
ஆ
ඔයත් එක්ක ලව් කරන්න කැම ඔයාට කැමති.
அப்படி என்ன?
ඔයාට කැමති උංගලකේ නා විරුප්පම්.
ஆ சரி சரி. நாங்கள் திருமணம் செய்வோமா கல்யாணம் செய்வோமாண்டான்னு கேட்கிறார்.
ආ ඔයා කතාද බඳිනවද?
ஆ ஒயா
කතාද බඳිනවද?
ஒயா கதான
බඳිනවද?
மணிக்கே மகே கிதே அப்படின்னா என்ன?
ඔව්, මැණිකේ මගේ හිත ඔයත් එක්ක
என்ன அப்படி என்ன தமிழ்ல என்ன?
මැණිකේ එන්න මැණිකේ උංගලගේ මනම් என்னோட நல்ல மனசுல வந்துட்டு
ஆ சரி சரி.
මැණිකේ වයසකේ වයසකේ වතුර බොන්න වතුර
வயசக்கியது வயசக்கியது. அடச்சே, இந்த தாத்தா கொஞ்சம் அந்த இயல்பான காலத்துல என்றா நான் சிங்கள வடிவா பழகி இருப்பேன் தாத்தாவுடைய.
වතුර මට වතුර තිබහයි මට වතුර බොන්න ඕනේ.
ஆ சரி, நாங்க இதை பதிவு செய்த நாங்கள் உங்களுக்கு சிக்கல் இல்லை தானே?
ආ இல்ல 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 பிரச்சனை இல்லை, என்ன பிரச்சனை இல்லை, ஒரு
உங்களுக்கு பிரச்சனை இல்லை தானே? பதிவிடலாம் தானே இது யூடியூப்ல? இது பா உங்களை பார்த்துட்டு யாராவது படத்துல நடிக்க கூப்பிட்டா நடிப்பீங்களா போய்?
அது பிரச்சனை இல்லை. ஆ.
சரி, இது பதிவிடலாம் தான் பார்க்க பார்க்குற மாதிரி.
ஆ.
சரி, இந்த ஐயாவினுடைய கோரிக்கை வேலை சார்ந்து தான் இருக்குது. அவர் என்ன சொல்றாருன்னா, தனக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு வேலை செய்தா தான் அதுக்கு பிறகு அங்கால போய் வாழ்வேன்னு சொல்லியிருக்கிறார். இப்போ கூட அங்கே இருந்து இவரை தொடர்பு கொண்டு வர சொல்றார்கள். ஆனால் எனக்கு யாழ்ப்பாணத்தை விட்டு போறதுக்கு மனம் பெறையலை என்ற மாதிரி அவருடைய மனநிலை இருக்குது. இரண்டு ஆண்டாவது தான் ஒரு வேலையில இருக்கணுமாம். அந்த வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் என்றால் இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கலாம். இப்போ நிறைய பேர் வெதுப்பகம் பேக்கரி வச்சிருப்பீங்க. அதில் இவருக்கு ஒரு ஒரு பகுதி நேரமாகவாவது ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து அவரை திருப்திப்படுத்துகிற மாதிரி அமைச்சு கொண்டா நல்லா இருக்கும்னு நான் நம்புகிறேன். குறிப்பாக இந்த இடத்துல இன்னொரு தகவல் சொல்லணும். அவர் பேக்கரி சார்ந்த தொழில் தான் செய்திருக்கிறார். அதில் அவருக்கு அனுபவம் இருக்கு. அதை தாண்டி தனக்கு வேலை கிடைச்சாலே மகிழ்ச்சி என்று சொல்றார். ஏன்னா தான் உழைச்சு வாழணுமா என்றுதான் அவருடைய எண்ணம். எனவே இந்த காணொலியை பார்க்குற உங்களுக்கு ஏதாவது வேலை செய்ய வேண்டியவர்கள் தேவைப்பட்டா, இப்போ நிறைய பேர் ஒரு வீடு வச்சிருப்பீங்க, அந்த வீட்டில் ஒரு பராமரிப்பாளராக இருக்கணும்னு யோசிப்பீர்களாக இருந்தால் ஐயாவை தொடர்பு கொண்டு கதைக்கலாம். நீங்கள் என்ன தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த தொடர்பை நான் ஏற்படுத்தி தரேன். நிறைய பேர் தம்பி என்னுடைய வீட்டை அங்கே இருந்து பார்த்து பராமரித்து வாழணும் என்ற மாதிரி சொன்னால் அதுக்கு கூட அவர் சம்மதம் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்தது முக்கியமாக ஒரு தகவல் சொல்லணும். இந்த தாத்தா யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை காதலித்திருக்கிறார். அந்த காதல் கை சேரும் நேரத்தில் சில பிரச்சனைகள் எழுந்திருக்குது. அதனால் பெண் தரப்பு அந்த திருமணத்தை ஏற்றுக்கொள்ளையில. அந்த ஏற்றுக்கொள்ளாத நிலையில் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், இரண்டு பேரும் முடிவெடுத்து திருமணம் செய்யாமல் இருக்கிறார்கள். அந்த தாத்தா எனக்கு சொன்ன தகவலை சொல்கிறேன். தாத்தா இன்னும் திருமணம் செய்யலை. அவர் அந்த பெண்ணினுடைய புகைப்படத்தை இப்போவுமே வச்சிருக்கிறார். அந்த பெண்ணும் இன்னும் திருமணம் செய்யலை என்ற தகவலையும் சொல்லியிருக்கிறார். எனவே இது உண்மையிலே எவ்வளவு ஒரு புனிதமான காதல் என்றதை எங்களுக்கு வெளிப்படுத்துது. ஆனால் நான் யோசிக்கிறது என்னென்னா, எங்களுடைய நாட்டில் இந்த மாதிரியான ஒரு இனப்பிரச்சனை இல்லாமல் இருக்குமாக இருந்திருந்தால் இந்த மாதிரியான காதல் கொண்ட நிறைய பேர் காதலில் வெற்றி அடைந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருப்பார்கள் என்றது என்னுடைய ஒரு அடிப்படையான கருத்து. ஆனால் எங்களுடைய நாட்டில் தமிழ் மக்களை அடக்கி வாழணும் என்று யோசித்த சிங்கள மக்கள் அல்ல, சிங்கள இனவாத அரசியல்வாதிகளால் தான் இந்த நாடும் குட்டிச்சுவராக இருக்குது. இந்த மாதிரியான காதல்களும் சேராமல் போயிருக்கின்றதையும் இந்த இடத்துல பதிவு செய்து கொள்கிறேன். இப்போ இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.